நள தமயந்தியின் கதையை கேட்டால் சனிதோஷம் நீங்குமா? வாங்கள் கதையை பார்க்கலாம். இந்த கதை மகாபாரதத்தின் துளி கதையாகும். ஒரு நாள் ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு வேடன் அவனது மனைவியும் ஒரு குகையில் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் அவ்வழியாக ஒரு முனிவர் வருகை தந்தார். வேடனும் அவரது மனைவியும் முனிவரை நல்ல உபசரித்தார்கள். இரவு நேரமானதால் முனிவரை அங்கே தங்க வைத்தார்கள். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை. குகைக்குள் இருவர் மட்டுமே தங்க முடியும். அதனால் முனிவரையும் தனது மனைவியும் தங்க வைத்துவிட்டு வேடன் வெளியே தங்கிவிட்டான். இதை பார்த்த முனிவர், உலகில் எவ்வளவோ வேற பார்த்திருக்கிறேன், ஆனால் தனது மனைவியின் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் ஒருத்தரை இப்போதுதான் பார்க்கிறேன் என்று பெருமிதம் கொண்டார். மறுநாள் காலையில் முனிவரும் வேடனின் மனைவியும் வெளியே வந்து பார்த்தபோது வேடன் விலங்குகளால் வேட்டையாடப்பட்டிருந்தான். அதை பார்த்த வேடனின் மனைவி அதிர்ச்சியில் அங்கே உயிரை விட்டாள். முனிவர் மிகவும் வருத்தப்பட்டார். நம்மால் தான் இவர்கள் பிரிந்தன என்று மிகவும் வருந்தினார். இவர்கள் அன்பும் காதலை கண்டு ஆச்சரியப்பட்டார். நீங்கள் மீண்டும் மறு ஜென்மம் எடுப்பீர்கள், நீங்கள் சேர்வதற்கு நான் காரணமாக இருப்பேன் என்று வரம் கொடுத்தார். பிறகு அந்த வேடன் ஒரு அரசனுக்கு மகனாக பிறக்கிறார். அவன் பேர் நலன். வேடனின் மனைவி இன்னொரு நாட்டில் ஒரு அரசனுக்கு மகளாக பிறக்கிறார். அவள் பேர் தமயந்தி. முனிவர் அன்னப்பறவையாக பிறவி எடுக்கிறார். ஒரு நாள் நலன் தோட்டத்தில் நடமாடிக் கொண்டிருந்த பொழுது அன்னப்பறவையாக இருந்த முனிவர் அவன் அருகே வந்தது. அவனிடம் வந்து, நீ நேர்மையான அரசாக இருக்கிறாய், உனக்கேத்த அரசியை எனக்கு தெரியும் என தமயந்தியை பற்றி நலனுக்கு கூறியது. இதை கேட்ட நலன் தமயந்தி பார்க்காமலே காதல் வயப்பட்டான். அதேபோல் அன்னப்பறவை தமயந்தியிடம் போய் நலனை பற்றி சொல்லி நளனின் அழகையும் திறமையும் பற்றி வர்ணித்தது. அதனால் தமயந்தியும் நலனை பார்க்காமலே காதல் செய்தாள். தமயந்தியின் தந்தை அவளுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்தார். எல்லா நாட்டு அரசர்களுக்கும் செய்தி அனுப்பினார். தமயந்தியை திருமணம் செய்து கொள்ள தேவர்களும் வந்தன. ஏனென்றால் தமயந்தி தேவலோகத்து பெண்ணை விட அழகானவள். ஆனால் தேவர்கள் நலனும் தமயந்தியும் விரும்புவதை தெரிந்து கொண்டார்கள். நலனை போலவே உருவம் மாற்றிக்கொண்டன. அதில் சனி பகவானும் ஒருவர். தமயந்தி அங்கு அரசவையில் இருக்கும் எந்த ஒரு ஆண்மகன் மீது மாலையிடுகிறாரோ அவன் தமயந்தியை திருமணம் செய்து கொள்ளலாம். தமயந்தியும் அன்னப்பறவை சொன்னது போல் அடையாளம் உள்ளவரை கண்டாள். ஆனால் அவள் ஒரு குழப்பம். அன்னப்பறவை சொன்னது போல் 6 பேர் அங்கு நின்றிருந்தார்கள். அப்பொழுதுதான் அவளுக்கு ஒரு யோசனை வந்திருக்கும். தேவர்களில் உருவமாற்றியிருக்கிறார்கள் என்று சுதாரித்துக் கொண்ட தமயந்தி, தேவர்கள் அணிந்திருக்கும் மாலை வாடாது, ஆனால் ஒரு மனிதன் அணிந்திருக்கும் மாலை வாடிவிடும். அதை புரிந்து கொண்டு சரியாக நலனிடம் மாலையை போட்டாள். இதில் தேவர்கள் அனைவரும் கோபம் கொண்டார்கள். இதில் சனி பகவான் கொஞ்சம் கோபம் அதிகமாகவே கொண்டார். அதனால் எப்படியாவது நலனை பிடித்துவிட வேண்டும் என்று நினைத்தார்.
சிறிது காலமாகியும் சனி பகவானால் நலனை பிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் நலன் நேர்மையாகவும் நல்லாட்சியும் புரிந்து கொண்டான். ஒரு நாள் அவசர அவசரமாக கோயிலுக்குள் செல்லும் பொழுது கை கால்களை நன்றாக கழுவவில்லை. இதுதான் சந்தர்ப்பம் என்று சனி பகவான் அவன் கால் வழியாக அவன் பிடித்து விட்டார். நலனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. சூதாட்டம். சூதாட்டத்தால் அவன் நாட்டை இழந்தான். அவனும் அவன் மனைவியும் நாட்டை விட்டு காட்டுக்கு சென்றன. அவனின் குழந்தையை மனைவியின் தகப்பனார் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். நலன் தமயந்தியும் உனது தந்தை வீட்டிற்கு சென்றுவிடு என்று சொன்னார். ஆனால் தமயந்தி கேட்கவில்லை. இருவரும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது தமயந்தியை விட்டுவிட்டு நலன் மட்டும் சென்று விட்டான். ஏனென்றால் தமயந்தி அவன் தந்தை வீட்டிற்கு சென்று விடுவாள் என்று நினைத்தான். அப்பொழுது தமயந்தி கண் விழித்து பார்க்கும்போது தமயந்தி சுற்றி ஒரு மலை பாம்பு ஒன்று இருந்தது. எச்சரித்து கத்தபோது அங்கு ஒரு வேடன் வந்து காப்பாற்றினான். தமயந்தியின் அழகை பார்த்து தமயந்தியை அடைய ஆசைப்பட்டான். தமயந்தியோ அவனிடமிருந்து தப்பி காட்டின் எல்லைக்கு ஓடினான். அவள் தந்தையின் அரண்மனைக்கு சென்று விட்டாள். நலனும் அக்காட்டிலிருந்து நடந்து கொண்டிருக்கும் போது ஒருவன் காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கத்தினான். அங்கு ஒரு பாம்பு நெருப்புக்கு போராடி கொண்டிருந்தது. அந்த பாம்பை காப்பாற்றியவுடன் அந்த பாம்பு நலனை கடித்து விட்டது. நலன் வயதானவனாக மாறிவிட்டார். அதற்கு நலன் கேட்டான், நான் உன்னை காப்பாற்றதானே செய்தேன், நீ என்னை எதற்கு கடித்தாய் என்று. அதற்கு பாம்பு சொன்னது, நீ ஒளிந்திருக்க உனக்கு ஒரு உருவம் தேவைப்படுகிறது என்று சொன்னது. அதற்கு பதிலாக ஒரு உடையை கொடுத்தது. அந்த உடையை நீ எப்பொழுது போடுகிறாயோ அப்பொழுது நீ பழைய நிலைமைக்கு மாறிவிடுவாய் என்று சொன்னது. தமயந்திக்கோ ஒரே கவலை, தனது கணவன் எங்கே இருக்கிறார் என்று. அதற்காக ஒரு திட்டம் தீட்டினாள். தனது தந்தையிடம் தனக்கு இரண்டாம் திருமணம் செய்வதாக ஏற்பாடு செய்ய சொன்னாள். ஏனென்றால் நான் நலனின் காதுகளுக்கு சென்றால் தமயந்தியை தேடி வருவான் என்று அவளுக்கு தெரியும். எல்லா நாட்டு அரசர்களும் வந்தார்கள். அப்பொழுது அந்த அரசர்களில் ஒருவருக்கு சாரதியாக பணிபுரிந்து கொண்டிருந்தான் நலன். அப்பொழுதுதான் நலன் இதுதான் சரியான சந்தர்ப்பம் என புரிந்து கொண்டான். பாம்பு கொடுத்த உடையை அணிந்து கொண்டான். மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பிவிட்டான். அவனை பார்த்த தமயந்திக்கோ ஒரே ஆனந்தம். மீண்டும் அவன் மீது மாலை போட்டு திருமணம் செய்து கொண்டாள். மீண்டும் இவர்கள் இணைந்து நல்லாட்சி புரிந்தார்கள். இவர்கள் குடும்பத்தோடு கோவிலுக்கு போனார்கள். அங்கே சனி பகவான் அவர்களுக்கு காட்சியளித்தார். சனி பகவான் நலன் தமயந்தியிடம் மன்னிப்பு கேட்டார். நான் செய்த தவறுக்கு உங்களுக்கு ஒரு வரம் தருகிறேன், என்ன வேண்டுமோ கேளுங்கள் என்று சனி பகவான் சொன்னார். அதற்கு நலன் தமயந்தியும், எங்களை மாதிரி நாடு இழந்து, வீடு இழந்து, குடும்பத்தை இழந்து யாரும் கஷ்டப்படக்கூடாது. எந்த ஒரு பெண்ணும் கணவன் இருக்கும்போது தகப்பன் வீட்டிற்கு போய் வாழக்கூடிய நிலைமை வரக்கூடாது. எங்கள் கதையை கேட்பவர்களை நீங்கள் கஷ்டப்படுத்தக்கூடாது என சனி பகவானிடம் வரம் கேட்டன. அதனாலேயே இந்த நளதமயந்தி கதையை கேட்டால் சனியின் பாதிப்பு குறையும் என்ற நம்பிக்கை பலர் மத்தியிலும் உண்டு. நல்லதொரு வாழ்க்கை அமையட்டும் என்று இறைவனை வேண்டி இந்த கதையை முடிக்கிறேன். நன்றி. இந்த மாதிரி கதையை தெரிந்து கொள்ள என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க.